Praise the Lord. சங்கீதம் 55. நிக நேரத்தில் வாசிக்க தாவீது பாடி ராகத் தலைவனுக்கு ஒப்புவித்த மஸ்கீல் என்னும் சங்கீதம். இந்த நிக நேரம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் வாசிக்கும்படி தாவீது இந்த சங்கீதத்தை ஒப்பு கொடுக்கிறாரு. சங்கீத தலைவனிடத்தில் கொடுத்து பாடும்படியாக. மஸ்கீல் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஞானமாய் சொல்லப்பட்ட ஒரு சங்கீதம் அல்லது ஒரு புத்தி தெளிவுக்காக ஞானத்துக்காக கொடுக்கப்பட்ட ஒரு சங்கீதம் என்பதாக ஒரு மொழிபெயர்ப்பு சொல்லுது. இதில் கான்டெக்சுவலாக பார்க்கும்போது இதில் தேவனை நோக்கி தாவீது பாடக்கூடிய இந்த சங்கீதத்தில் ஆண்டவருடைய தயவுக்காக ரட்சிப்புக்காக அவர் பாடுகிறாரு. ஆபத்து நேரத்தில் இக்கட்டான சூழ்நிலையில் அவர் பாடுகிறார். உள்ளுக்குள்ள மிகுந்த பயங்களும் நெருக்கங்களும் இருக்குது. அந்த நெருக்கடியான நேரத்தில் இந்த சங்கீதத்தை அவர் பாடும் பொழுது தேவனிடத்திலிருந்து அவர் பலனை பெற்றுக்கொள்கிறாரு. அடுத்தது, எப்படி தனக்கு நெருக்கமாக இருந்த ஒருத்தரே தனக்கு விரோதமாக துரோகம் பண்ணினாங்க அப்படிங்கிறத சொல்கிறார். துரோகிகள் நம்ம வாழ்க்கையில் மிகுந்த வேதனைகளை கொண்டு வரக்கூடியவங்க. அதை கர்த்தரிடத்தில் அவர் முறையிடுகிறாரு. ஸோ அதற்கு பிறகு இதனுடைய இறுதி கட்டத்தில் அவர் விடுவிக்கப்படுகிறார் எல்லாவற்றிலும் இருந்தும் அப்படிங்கிறத ஒரு நம்பிக்கையாக வார்த்தையில் சொல்கிறார். ஸோ சூழ்நிலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த சொல்லப்பட்ட வார்த்தைகளை வைத்து தாவீது தன்னுடைய மகனாகிய அப்சலோமுக்கு தப்பி அவர் அந்த கெபிக்கு ஓடி போகின பொழுது எழுதப்பட்டதா இருந்திருக்க வேண்டும் என்பதாகத்தான் அநேகருடைய அபிப்பிராயம் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இதில் அந்த துரோகி அப்படிங்கிறது அகிதோப்பெல்லை குறிக்கக்கூடிய வார்த்தைகளாகவே காணப்படுது. நம்ம வாசிப்போம். வாசிக்கும் போது அதனுடைய முழு அர்த்தத்தையும் நம்ம சேர்ந்து பார்க்கலாம். முதல் வசனம், தேவனே என் ஜெபத்தை கேட்டருளும், என் விண்ணப்பத்திற்கு மறைந்திராதேயும், எனக்கு செவி கொடுத்து உத்தரவு அருளிச் செய்யும். சத்ருவினுடைய கூக்குரலை நிமித்தமும் துன்மார்க்கர் செய்யும் இடுக்கத்தின் நிமித்தமும் என் தியானத்தில் முறையிடுகிறேன். அவர்கள் என்மேல் பழி சாட்டி குரோதம் கொண்டு என்னை பகைக்கிறார்கள். என் இருதயம் எனக்குள் வியாகுலப்படுகிறது. மரணத்திகில் என்மேல் விழுந்தது. பயமும் நடுக்கமும் என்னை பிடித்தது. அருக்களிப்பு என்னை மூடிற்று. அப்பொழுது நான், ஆ, எனக்கு புறாவைப் போல சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் இளைப்பாறுவேன். நான் தூரத்தில் அலைந்து திரிந்து வனாந்தரத்திலே தங்கியிருப்பேன். சேலா.
தாவீது தன்னுடைய நெருக்கத்தில் விண்ணப்பமாக கர்த்தரை நோக்கி சொன்ன வார்த்தைகளில் சொல்கிறாரு, கர்த்தாவே எனக்கு செவி கொடுத்து எனக்கு பதில் கொடுங்க. ஏன்னா துன்மார்க்கர் செய்யக்கூடிய இந்த இடுக்கத்தினால நான் உங்களை நோக்கி முறையிடுகிறேன். என் மீது பழி சாட்டுகிறாங்க, குரோதத்தோடு என்னை பகைக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு வியாகுலம் நிறைந்த இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் முறையிடுகிறார். இப்போ அந்த சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும்னு நம்ம யோசித்து பார்த்தோம்னா, நேற்று தான் நம்ம தாவீதினுடைய வாழ்க்கை எவ்வளவு அருமையானதுன்னு, அவருடைய கொடுத்தல் எவ்வளவு சந்தோஷமாக அவர் கொடுத்தாரு என்று சொல்லி நம்ம 1 நாளாகமத்திலிருந்து தியானித்தோம். அந்த அதிகாரத்தில் நம்ம பார்த்தோம் எப்படி தேவனுக்கென்று அவர் சவரித்த பொருட்கள் எல்லாவற்றையும் மன மகிழ்ச்சியோடு அவர் கொடுத்தார் என்பதை. இதே மாதிரி முழு சமஸ்த இஸ்ரவேலும் அவருக்கு கீழே இருந்தது. நல்ல ஒரு ஆட்சியை கொடுத்தாரு. ஜனங்க எல்லோரும் சந்தோஷமாக இருந்தாங்க. ஏராளமான பேருடைய கனெக்ஷன் அவருக்கு இருந்தது. அவரோடு இருந்த மந்திரிமார்கள் மற்றவர்கள் எல்லோரும் இருந்தாங்க. ஆனால் இவ்வளவும் இருக்கும் போதும் கூட ஒரு ரிபலியன் வரும் பொழுது கர்த்தர் சொல்லியிருந்தார் இல்லைங்களா, பட்டயம் உன் வீட்டை விட்டு விலகாது இருக்கும்னு. அது மாதிரி ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனுஷன் அவர் வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி ஒரு நிலைமை, எப்படி நல்ல பழகுனவங்களும் நெருங்கினவங்களும் கூட எதிரிகளாக மாறக்கூடியது, சொந்த ஜனங்களே அவரை பகைக்கக்கூடியது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் இதை இந்த வார்த்தைகளை சொல்கிறாரு, என் மேலே பழி சாட்டுறாங்க, குரோதத்தோடு என்னை பகைக்கிறாங்க, அதனால் என் இருதயம் வியாகுலப்படுகிறது என்று சொல்கிறார். அப்போது ஒரு புறாவை போல நான் எங்கேயாவது பறந்து போயிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளில் அவருடைய அந்த ஆபத்து அங்கே இருக்கிற சூழ்நிலைகளை நம்ம புரிந்து கொள்ள முடியுது. எங்கேயாவது நான் வனாந்தரத்தில் போய் தங்கியிருப்பேன் என்று சொல்கிறார். 8ஆம் வசனம், பெருங்காற்றுக்கும் புயலுக்கும் தப்ப தீவிரித்து கொள்ளுவேன் என்றேன். ஆண்டவரே அவர்களை அழித்து அவர்கள் பாஷையை பிரிந்து போக பண்ணும். கொடுமையையும் சண்டையையும் நகரத்தில் கண்டேன். அவைகள் இரவும் பகலும் அதன் மதில்கள் மேல் சுற்றி திரிகிறது. அக்கிரமமும் வாதையும் அதன் நடுவில் இருக்கிறது. கேடுபாடுகள் அதன் நடுவில் இருக்கிறது. கொடுமையும் கபடும் அதன் வீதியை விட்டு விலகி போகிறதில்லை. இவர் சொல்லக்கூடிய இந்த நகரம் எருசலேம் நகரமாக இருந்திருக்க வேண்டும். ஏன்னா இந்த சூழ்நிலை அவர் தப்பித்து போகிறது தன்னுடைய மகனிடத்திலிருந்து என்று சொல்லி வரும் பொழுது இந்த எருசலேம் நகரத்தில் தான் அவருக்கு விரோதமாக கலகம் நடக்குது. அங்கே தாவீதின் நகரம் என்று ஒரு நகரம் இருக்குது. அந்த இடத்துலையே ரிபலியன் ஆகி எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்களாம் ஜனங்க இந்த மாதிரி கொடுமை நிறைந்தவர்களாக இருக்கிறாங்க என்று சொல்றார். ஆகையினால இந்த மக்களுடைய பாஷைகளை நீங்கள் குழப்பி விடுங்க. 9ஆம் வசனம் பாருங்க, அவர்களை அழித்து அவர்கள் பாஷையை பிரிந்து போக பண்ணும் என்று சொல்றார். ஸோ இது நம்ம பழைய ஏற்பாட்டில் ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம். பாபேல் என்கிற கோபுரத்தை கட்டக்கூடிய அந்த பீப்புள் என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம வாங்க நம்ம ஒரு நகரத்தை கட்டுவோம், நமக்கு பேர் விளங்கும்படி நம்ம ஒரு நகரத்தை கட்டுவோம், கர்த்தருக்கு மகிமை உண்டாக அல்ல, தங்களுடைய பெயரை விளங்க செய்ய வேண்டும் என்று சொல்லி மனிதர்கள் செய்த ரிபலியஸ் ஆக்ட். அப்போ தேவன் சொல்றாரு, நம்ம போய் அவளுடைய பாஷையை குழப்பி போடுவோம். அப்போது அவர்கள் நகரத்தை கட்ட முடியாதபடி நிறுத்திவிட்டாங்க. ஸோ அந்த பாஷையை குழப்புதல் அப்படிங்கிறது என்னன்னா, when people are working together with a deceitful ideas, அப்போ கம்யூனிகேஷன் அவங்களுக்குள்ள கரெக்டாக இருக்கும்போது they will go in their plan. ஆனால் கர்த்தர் என்ன செய்வார், இந்த மாதிரி பண்ணக்கூடியவங்க அக்கிரம சிந்தை உள்ளவர்கள் அவர்களுடைய பாஷைகளை, அவருடைய அண்டர்ஸ்டாண்டிங், அவங்களுடைய கம்யூனிகேஷனை ஆண்டவர் என்ன செய்வார், குழப்பி விடுவார். அதன் நிமித்தம் அவங்க செய்கிற அக்கிரமத்தை செய்ய முடியாதபடி அது பலனற்று போய்விடும். நம்ம தியானிச்சிருக்கோம், நம்ம அப்சலோமுடைய செய்த காரியம் எப்படி அவனோடு சேர்ந்த அகிதோப்பல், அவன் ரொம்ப தந்திரசாலி, தந்திரம் பண்ணி அவன் பிளான் எல்லாம் க்ளீனாக போட்டு கொடுக்குறான் அப்சலோமுக்கு. அவன் போட்ட பிளான் படி எல்லாமே கரெக்டாக நடந்துகிட்டே வருது. அவன் சொன்னான், நீங்கள் இந்த மாதிரி தாவீதுக்கு விரோதமாக போங்க அப்படின்னு சொன்னால், வரும்போது தாவீது அங்கேருந்து கிளம்பிட்டார் பட்டணத்தை விட்டு, அவர் ஜனங்களோடு அவர் இன்னொரு பக்கம் ஓடிட்டார். அதுக்கப்புறம் அவன் இந்த மாதிரி உன்னுடைய தகப்பனுக்கு விரோதமாக இந்த மாதிரி ஒரு அக்கிரம காரியத்தை பண்ணும்னு சொல்லி அவங்க மறுமனையாட்டிகள்கிட்ட பிரவேசிக்க சொல்கிறான். அதே மாதிரி நிறைய ஜனங்களை தன் பக்கமாக திருப்புறதுக்கு அப்சலோம் அவங்கக்கிட்டலாம் நல்லபடியாக பேசி அவங்கள்ட்ட அக்கறை இருக்கிற மாதிரி காண்பித்து, உனக்கு இந்த அரண்மனையில் நியாயம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நான் இருந்தேன்னா, நான் ராஜாவாக இருந்தேன்னா உங்களுக்கு நியாயம் கிடைக்கும். இப்படியெல்லாம் நிறைய தந்திரமான காரியங்களை பண்ணி அப்சலோம் நிறைய பேரை தன் பக்கம் சேர்த்து கொண்டான். அகிதோப்பல் தான் அந்த ஐடியாவை பூரம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறவன். ஆனால் இந்த அகிதோப்பலுடைய முக்கியமான ஒரு ஐடியா தாவீதை கொல்லக்கூடிய ஒரு ஐடியா. அந்த ஐடியாவை அவன் கொடுத்தான். ஆனால் அந்த ஐடியாவை அப்சலோம் கேட்காம போயிட்டான். அப்சலோம் சொல்லிட்டான், இல்லை இந்த ஐடியாவோட வேறு ஐடியா இருக்கான்னு பாருங்கன்னு சொல்லும்போது அந்த நேரத்தில் கர்த்தர் என்ன செஞ்சார், அவனுடைய அந்த ஐடியாவை அதம் பண்ணி போட்டார். ஸோ அதான் அவங்க பாஷையை நீங்கள் குழப்பி போடுங்க ஆண்டவரே என்று அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அதை அப்படியே நிறைவேறுச்சு என்பதை பார்க்கிறோம். அப்புறம் சொல்கிறாரு, இரவும் பகலும் அந்த நகரத்தில் இந்த அக்கிரமமும் வாதையும் சுற்றி இருக்குது, இந்த நகரம் வந்து கேடுபாடுகள்னால நிறைந்திருக்கு என்று சொல்றாரு. 12ஆம் வசனம், என்னை நிந்தித்தவன் சத்துரு அல்ல, அப்படி இருந்தால் சகிப்பேன். எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினவன் என் பகைஞன் அல்ல, அப்படி இருந்தால் அவனுக்கு மறைந்திருப்பேன். எனக்கு சமமான மனுஷனும் என் வழி காட்டியும் என் தோழனுமாகிய நீயே அவன். நாம் ஒருமித்து இன்பமான ஆலோசனை பண்ணி கூட்டத்தோடு தேவாலயத்துக்கு போனோம் என்று சொல்றார். ஸோ இங்கிலீஷில், if an enemy were insulting me, I could have endured it. If a foe were rising against me, I could hide. But it is you, a man like myself. தாவீதுக்கு நிகரான அவரோடு கூட இருந்த இந்த அகிதோப்பல், இவனுக்கு வந்து தேவாலயத்துக்கு போகும்போது இவனோடு கூட நான் பேசிக்கொண்டே போனேன், நான் அவ்வளோ நம்பினேன். அவர் எவ்வளோ நம்பிக்கை அவன் மேலே இருந்தார் என்பதை வந்து காண்பிக்கிறார். ஏன்னா துரோகிகளாக நண்பர்கள் மாறும் பொழுது அது ரொம்பவும் துக்கமான ஒரு காரியம். அதை இந்த இடத்துல சொல்கிறாரு. அதை எப்படி சகிக்க முடியாததாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. 15ஆம் வசனம், மரணம் அவர்களை தொடர்ந்து பிடிப்பதாக, அவர்கள் உயிரோடு பாதாளத்தில் இறங்குவார்களாக, அவர்கள் வாசஸ்தலங்களிலும் அவர்கள் உள்ளத்திலும் பொல்லாங்கு இருக்கிறது. நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் என்னை ரட்சிப்பார். அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். திரளான கூட்டமாய் கூடி என்னோடு எதிர்த்தார்கள், அவரோ எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்துமாவை சமாதானத்துடன் மீட்டுவிட்டார். ஆதி முதலாய் வீற்றிருக்கிற தேவன் கேட்டு அவர்களுக்கு பதிலளிப்பார். அவர்களுக்கு மாறுதல்கள் நேரிடாததினால் அவர்கள் தேவனுக்கு பயப்படாமல் போகிறார்கள். இதில் இந்த 18ஆம் வசனம் வரைக்கும் தாவீது இப்படிப்பட்ட பழகுனவங்களே, ரொம்ப நம்பினவங்களே தனக்கு விரோதமாக துரோகம் பண்ணும்போது கர்த்தரை தான் நம்பி இருக்கிறேன் என்று ஆண்டவரிடத்துல முறையிட்டு தியானம் பண்ணி அமைதியாக அமர்ந்திருக்கிறார். இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், இப்போது நண்பர்கள் துரோகிகளாக மாறும் பொழுது, ரொம்ப நம்பினவங்க கழுத்த இருக்கும்போது நமக்கு உள்ளே உண்டாகிறது என்ன? பகைமை உணர்ச்சி, கோபம். எப்படியெல்லாம் நான் உனக்கு செஞ்சேன், நம்ம யோசித்து பாருங்கள். யாராவது நமக்கு நிறைய செஞ்சவங்க வாழ்க்கையில் நமக்கு எதிராக திரும்பும்போது நமக்குள்ளே என்ன வருது? நான் என்னெல்லாம் செஞ்சேன்னு சொல்லி நம்ம செஞ்சதெல்லாம் நினைத்து பார்ப்போம். அவங்க துரோகங்களெல்லாம் நினைக்கும் போது நமக்குள்ள அது மிக அதிக வெறுப்பையும் அந்த தனிப்பட்ட நபர் மீது விரோதத்தையும் கொண்டு வருது. ஆனால் தாவீது இங்கே அப்படி செய்யலை. அவர் வந்து இப்படி நடந்த இந்த காரியத்தை கர்த்தரிடத்துல தான் முறையிடுகிறாரே தவிர வேற எதுவும் அவர் பேசலை. ஏன்னா துன்மார்க்கருக்கு வரக்கூடிய பலனை கர்த்தர் தான் கொடுக்கணும் என்பதை தெளிவாக இருக்கிறார். ஆகையினால அதில் குறித்து அவர் சொல்லிட்டு சொல்கிறாரு, இந்த 19ஆம் வசனத்தில், ஆதி முதலாய் வீற்றிருக்கிற தேவன் கேட்டு அவர்களுக்கு பதிலளிப்பார். அவர்களுக்கு மாறுதல் நேரிடாததினால் அவர்கள் தேவனுக்கு பயப்படாமல் போகிறார்கள். தன்னுடைய இருதயத்தில் ஒரு புரிந்து கொள்ளுதலை தாவீது வச்சிருக்கிறார். இது என்ன தெரியுமா? இங்கிலீஷில் வாசிக்கிறேன். God will hear and afflict them, even he who abides from of old, because they do not change, therefore they do not fear God. அதாவது ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய கிரியையினுடைய பலனை அவன் நிச்சயமாக சுமப்பான் என்று வேதவசனம் தெளிவாக சொல்லுது. நம்ம நீதியான கிரியைகள் செய்தால் நன்மைகள் வாழ்க்கையில் வரும். அநியாயமும் அக்கிரமும் செய்கிறவர்களுக்கு உக்கிர கோபாக்கினை வரும். இதுக்கு எந்த மனிதனும் விதிவிலக்கு கிடையாது. ஆனால் துரோகமும் மாறுபாடும் உள்ள ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில் அது வரைக்கும் அவன் எல்லாம் நார்மலாக போய்கிட்டு இருக்கும்போது அவன் தேவனுக்கு பயப்படுறதில்ல. அவன் என்ன நினைக்கிறான்? துணிகரமாக தான் செய்கிற தப்புகளை அவன் செய்து கொண்டே போகிறான். தேவன் ஒருவர் இல்லை என்று நினைக்கிறான். அதான் இங்கே போட்டிருக்கு. தேவ பயம் இல்லாத ஒரு மனுஷன் என்ன செய்கிறான்? அவனுடைய மாறுதல்கள் அவன் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறான். அது மட்டும் இல்லை, அவனுக்கு எந்த மனமாற்றமும் வருவதில்லை. He does not go through any repentance. ஏன்னா ரிப்பன்டன்ஸுங்கிறது மனம் திரும்புதல். அது எப்போ உண்டாகுது? ஒரு வாழ்க்கையில் பிரச்சனைகளுக்குள்ளே போகும்போது தான் பார்த்தீங்கன்னா, ஐயோ நம்ம செய்தது தவறு, நம்ம வாழ்க்கையை நம்ம சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை என்பதாக. அப்போ தாவீது சொல்கிறாரு, இந்த மாதிரி துன்மார்க்கத்தில் நடக்கக்கூடிய ஒரு மனிதன் நிச்சயமாக தேவ பயம் இல்லாதவனாக தான் இருக்கிறான் அப்படிங்கிறத இங்கே சொல்கிறார். 20ஆம் வசனம், அவன் தன்னோடு சமாதானமாய் இருந்தவர்களுக்கு விரோதமாய் தன் கையை நீட்டி தன் உடன்படிக்கையை மீறி நடந்தான். அவன் வாயின் சொற்கள் வெண்ணெயைப் போல மெதுவானவைகள், அவன் இருதயமோ யுத்தம். அவன் வார்த்தைகள் எண்ணெயிலும் மிருதுவானவைகள், ஆனாலும் அவைகள் உருவின பட்டயங்கள். பார்த்தீங்களா? அப்போ பேசும்போது ரொம்ப நல்லா பேசுறது, ஆனால் உள்ளுக்குள்ள வேறு ஒரு விரோதத்தை வைத்து கொள்வது, அல்லது ஒரு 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 ஏதாவது ஒரு உலகபூர்வமான ஒரு நன்மையை பெறுவதற்காக ஒருத்தர்கிட்ட போய் ரொம்ப பாலிஷ்டாக பேசுறது, இந்த மாதிரி செய்யக்கூடியது தான் சூது என்கிற வார்த்தையில் குறிக்கப்படுகிறது. ஆண்டவர் என்ன சொல்றாரு? உன்னுடைய இருதயத்தினுடைய நிறைவுனால உன் வாய் பேசும். நம்ம உள்ளுக்குள்ள ஒன்றை வைத்து வெளியில பேச முடியாதபடி தான் ஆண்டவருடைய டிசைன் இருக்குது. ஆனால் ஒரு சூதுள்ள மனிதன் என்ன செய்கிறான்? தனக்கு உள்ள இருக்கிறத அப்படியே கவர் பண்ணி வெளியில பேசும்போது அவ்வளவு ஒரு பாலிஷ்டா, ஒரு மென்னையை போல எண்ணெயை போல மிருதுவான வார்த்தைகளை பேசக்கூடியது. அதுதான் அந்த சுபாவம். இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை குறித்து தான் இங்கே சொல்கிறாரு. இந்த இடத்துல இது அகிதோப்பல்ல குறிக்குது. நம்மளும் நம்ம இயல்பு வாழ்க்கையில் இந்த தப்பை நம்மளும் பண்ணியிருப்போம், மற்றவங்களும் நம்ம வாழ்க்கையில் செஞ்சுருப்பாங்க. உள்ளுக்குள்ளே வந்து விரோதத்தை வைத்திருப்பாங்க, ஆனால் பேசும்போது மிருதுவான வார்த்தைகளை பேசக்கூடியது.
ஆனால் இப்படிப்பட்டவங்களுக்கு என்ன அழிவு வருங்கிறத கர்த்தர் சொல்றாரு பாருங்க. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் அவர் தள்ளாட ஒட்டார். தேவனே, நீர் அவர்களை அழிவின் குழியில் இறங்க பண்ணுவீர். இரத்த பிரியனும் சூதுள்ள மனுஷரும் தங்கள் ஆயுளின் நாட்களில் பாதி வரையாயிலும் பிழைத்திருக்க மாட்டார்கள். நானும் உம்மை நம்பியிருக்கிறேன். பார்த்தீங்களா? அப்போ இந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு மனிதன், டிசீட்டை தன்னுடைய இருதயத்தில் வைத்திருக்கிறவன், சூதுள்ள ஒரு மனுஷன், இரத்த பிரியன், அவன் தன்னுடைய வாழ்நாளில் பாதி கூட அவன் வாழ மாட்டாங்கிற, அதுக்குள்ள அவன் அழிக்கப்பட்டு போய்விடுவான். காரணம் என்ன? இதே மாதிரி சங்கீதம் 5:6 சொல்றாரு, வஞ்சகரை நீர் அழிக்கிறீர், இரத்த பிரியனையும் சூதுள்ள மனுஷனையும் கர்த்தர் அருவருக்கிறார். அப்போ உள்ள ஒன்றை வைத்து வெளியில பேசுவது கர்த்தருக்கு அருவருப்பு. அநேக தடவை நம்ம இந்த மாதிரி வஞ்சகமாக நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்தால் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், இந்த மாறுபாடு, இந்த நடவடிக்கை கர்த்தருக்கு அருவருப்பானது. அப்போது நான் என்ன வைத்திருக்கிறேனோ அதை நான் உண்மையாக பேச வேண்டும். யாரையும் வீண் புகழ்ச்சியினால நான் பேசக்கூடாது. வீணாக வெளியில் பேசுறது, உள்ள ஒன்றை வைத்து கொண்டு பேசுவது என்பது கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு காரியம் என்பதை அப்போது இதை நம்ம இந்த அதிகாரத்தில் நம்ம கற்றுக்கொள்கிறோம். சரி, ஸோ இன் சம்மரி நம்ம என்ன பார்க்குறோம்னு சொன்னால், மிகுந்த உபத்திரவ காலம், நெருக்கத்தின் வேளையில் கர்த்தரை நோக்கி முறையிட்ட தாவீதின் இந்த ஜெபத்தில் நம்ம நிறைய படிப்பினைகள் இருக்குது. அது என்னென்னா, இப்படிப்பட்ட ஒரு நெருக்கம் தன் வாழ்க்கையில் வந்ததுனால நான் உண்மையும் உத்தமமாக இருக்கிறேன், எனக்கு ஏன் இந்த கஷ்டம்னு சொல்லி அவர் கர்த்தரை சந்தேகப்படலை, கர்த்தர் மீது இருந்த நம்பிக்கையை விடலை. ஆனால் புரிந்து கொள்ளுகிறாரு, இந்த மாதிரி மாறுபாடு உள்ள மனுஷர்கள் இருக்கிறாங்க தன்னுடைய வாழ்க்கையில், அவங்களால் இப்படிப்பட்ட சம்பவம் வந்துருச்சு. ஆனால் அந்த மனிதர்களை பகைக்க அல்ல, கர்த்தரை நோக்கி முறையிட்டு மிகுந்த நம்பிக்கையோடு காத்திருக்கிறார். இப்போ இந்த காரியங்கள் எல்லாம் நடந்தேறும் பொழுதும் கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறாரு. எல்லாமே தேவனுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குதுங்கிறத தாவீது அறிந்து கொண்டதுனால தான் அவர் எந்த மாறுபாடான வழிகளையும் நடக்கலை. ஏன்னா யோசித்து பாருங்கள், இந்த சம்பவம் நடக்கும்போது தாவீது நடந்து போகும்போது ஒரு மனுஷன் அவர் மேலே கல் எறிகிறான். தாவீதை பார்த்து நீ செத்துப்போ என்று சொல்லி ஒரு மனிதன் கல் எறிந்து கொண்டே வர்றான், தூஷிக்கிறான். அப்போ கூட தாவீது என்ன சொன்னார்? ஒருவேளை கர்த்தர் இவனை இந்த மாதிரி தூஷித்து விடு என்று சொல்லி என்னை அவனை அனுப்பியிருக்கலாம், அவன் அதை செய்து விட்டு போகட்டும் என்று சொல்லி அந்த நேரத்திலையும் கூட ஒருவேளை இவன் அப்படி பேசினதுனால கர்த்தர் எனக்கு இன்னும் கொஞ்சம் தயவு செய்வாருன்னு சொல்லி கூட சொல்கிறாரு. ஸோ எவ்ரி நெகட்டிவ் ஈவெண்ட்டை பாசிட்டிவாக தாவீதை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம். அதே மாதிரி நம்மளும் நம்மளுடைய இடுக்கத்தின் வேலைகளில் வரக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து ஏன் ஆண்டவர் என்னை சோதிக்கிறார், ஏன் எனக்குள்ள அப்படின்னு யோசிக்காமல், இது எல்லாவற்றிலும் தேவன் என்னோடு இருந்து அவர் என்னை மீட்டெடுப்பார். ஏன்னா இங்கே போட்டிருக்கு, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். So when I am walking in my uprightness and righteousness, ஆண்டவர் என்னை ஒருபோதும் தள்ள ஒட்டார், நிச்சயமாக என்னை மீட்டெடுப்பார் என்பதுதான். ஆமென்.